கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனம், ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமென். இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அன்றியும் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைய நாளிலே எல்லாருடைய குடும்பங்களில், ஏராளமான குடும்பங்களிலே நாங்கள் பார்க்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அது ஏதோ ஒரு விதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது, தோல்விகள் வந்து கொண்டிருக்கிறது, அல்லது கடன் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, அல்லது வருமான குறைவுகள் வந்து கொண்டிருக்கிறது, அல்லது குடும்பத்திலே பிரிவினைகள் அல்லது சண்டைகள், சமாதான குறைவுகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே நாங்கள் கடந்து இறுகப்பட்டு போயிருக்கலாம், சோர்ந்து போய் இருக்கலாம். ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கலாம். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் நாங்கள் நம்மை இன்றைய நாளிலே நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டியது ஒரு காரியம்தான், நான் தேவனை நேசிக்கிறேன், நான் தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறேன், தேவன் என்னிலே அன்பாய் இருக்கிற. வசனம் சொல்லுகிறது, 1 யோவான் 4வது அதிகாரம் 16வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப தேவனிடத்திலே நாங்கள் உண்மையாகவே நாங்கள் அன்பாய் இருக்கிறோம் என்று நம்மை உறுதிப்படுத்தி கொண்டோமா இருந்தால் இந்த பிரச்சனைகள் நமக்கு ஒரு பிரச்சனையே அல்ல. ஏன்னு சொன்னால் தேவன் அதை நன்மைக்கு எதுவாய் மாற்றப் போகிறார். இந்த பிரச்சனைகள் சகலமும் நன்மைக்கு எதுவாய் மாறப்போகிறது என்று பார்க்கிறோம். நீங்கள் நஷ்டம் அடைந்த இடத்திலே கர்த்தர் அதை பல மடங்காய் உங்களுக்கு திருப்பி தர அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருப்பீர்களாக இருந்தால் இன்றைய நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், அது உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாறுகிறது, அது வெற்றியாய் மாறுகிறது. கடன் பிரச்சனைகளிலே நீங்கள் இறுகப்பட்டு போய் இருப்பீர்களாய் இருந்தால் உங்களை கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றுவார். உங்கள் கடன் பிரச்சனைகளை தீர்த்து நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் அதை மாற்றக்கூடிய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். வருமான குறைவுகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதே என்று நீங்கள் ஏக்கத்தோடு இருக்க, நான் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறேன் என்று நீங்கள் விசுவசித்தால் அவர் வருமான குறைவை மாற்றி வருமானத்தில் பெருக்கத்தை கர்த்தர் உண்டு பண்ண அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இதுபோலதான் என்ன பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் நான் தேவனில் அன்பாக இருக்கிறேன் என்றால், அல்லேலூயா, பிரிவினைகளாக இருக்கலாம், சண்டைகளாக இருக்கலாம், சமாதான குறைவாக இருக்கலாம், தேவன் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை தர அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றைய நாளிலே விசுவாசியுங்கள், நான் தேவனிடத்தில் அன்பாக இருக்கிறேன், எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையை கர்த்தர் சாதகமாய் மாற்றி சகலவத்தை நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்று அப்படி தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்ய போகிறார்.
அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்தை ஆசீர்வதிங்கப்பா. இந்த வேளையிலே ஆண்டவரை, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரை, பிரச்சனைகளோடு இருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாய் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.